ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சூப்பராக இருக்கணும். நல்லபடியாக கார்த்திகை மாதம் முடிஞ்சிருச்சு, மார்கழி மாதமும் பிறந்தாச்சு. ஸோ மார்கழி மாதம் அப்படின்னாவே ரொம்ப வந்து ஒரு ஆன்மீகம் ரிலேட்டடாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும் இல்லைங்களா? ஸோ நம்ம வீட்லேயுமே பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவோம், வீட்டில் விளக்கேற்றி வைப்போம். வாசலில் சில பேர் விளக்கேற்றி வைக்கிற வழக்கம் இருக்கும். ஸோ மார்கழி மாதம் வந்து அழகழகாக கோலம் போடுவாங்க. ஜான்வரி ஃபஸ்ட்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர் வரைக்கும் போடுவாங்க, அதுக்கப்புறம் பொங்கல் வரைக்கும் போடுவாங்க. ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் ரொம்ப டிவோஷ்னலாக இருக்கும் இந்த மார்கழி மாதம். முக்கியமாக பெருமாள் கோயிலெல்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விசேஷம், அது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ என்னென்னு கேட்டிங்கன்னா, விநாயக பெருமான். ஸோ மார்கழி மாதம் அன்னைக்கு விநாயக பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து அவருக்கு தண்ணியை வந்து அபிஷேகம் பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடிலேருந்து தான் இந்த விஷயம் தெரியும். ஸோ அதுலேருந்து நான் எப்படியாவது இந்த மார்கழி மாதத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது விநாயகருக்கு தண்ணி ஊற்றி அவருடைய மனசை வந்து குளிர வச்சிடணும் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு இதுவாக நினச்சிட்ருப்பேன். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த மந்த், அதாவது இப்போது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லைங்களா? ஸோ மார்கழி மாதம் நம்ம விநாயகர் பெருமானுக்கு யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான நாட்களில் நிறைய அபிஷேகம் செஞ்சு அதில் வந்து அவர் சாட்டிஸ்ஃபை ஆகிறாரு அப்படின்ற ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம மனப்பூர்வமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருப்தி, மன திருப்தி நம்மளுக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு பெரிய சாதனை பண்ண மாதிரி, ஏதோ ஒரு பெரிய ஒரு புண்ணியத்தை தேடிக்கிட்டா மாதிரி, ஏதோ ஒரு பெரிய பாவத்தை வந்து நம்ம கழிச்சா மாதிரி. ஸோ எண்ணற்ற எண்ணங்கள், எண்ணற்ற செயல்கள் வந்து நம்ம மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கும். அதாவது எப்போது அந்த மாதிரி ஓடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த கடவுளை வந்து நெருங்கி பக்கத்தில் வந்து நிற்கும் போது இல்லைங்களா? இது எல்லாருக்கும் இருக்கிற மாற்றம். ஒன்றும் இல்லை, நார்மலாக இருப்போம், திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் ஃபீல் ஆகும். நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நம்ம கண்ணில் படுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். அதே மாதிரி தெரியாதவங்களுக்காக இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்வலாக மார்கழி மாதம் பெருமாள் கோயிலுக்கு போவாங்க, துளசி தீர்த்தம் சாப்பிடுவாங்க, ஆண்டாள் அவங்கள வந்து வழிபடுவாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் சாமிக்கு வந்து கார்த்திகை மாதம் வந்து விரதம் இருந்து மார்கழி மாதம் மலைக்கு போயிட்டு அந்த ஜான்வரி அந்த தை அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் விநாயகருக்கு வந்து ரொம்ப உகந்தது இந்த மார்கழி மாதம்னு சொல்லியிருக்காங்க.
ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலமர அரச மரம், ஸோ அந்த மரத்தடி கீழே இருக்க விநாயகர் பெருமானுக்கு வந்து உங்களால் முடிஞ்சால், ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணியிருந்தீங்கனாலோ, ஸோ கண்டிப்பாக அது தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு நல்ல சேஞ்சஸ், நல்ல மாற்றம், நல்ல ஒரு வைப்ரேஷன், உங்களை சுற்றி ஒரு நல்ல ஒரு எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் உள்ள மனுஷங்க அவங்கள சுற்றி வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து நிறைய பேருக்கு நிறைய சேஞ்சஸ் நானும் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணுற மாதிரி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிதுன்னா அதை வந்து கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேண்டிப்பாங்க, நூற்றி எட்டு குடம் தண்ணி ஊற்றுறேன் அப்படிலாம் சொல்லிட்டு வேண்டிப்பாங்க. நம்மளால் முடிஞ்சது, நம்மளுடைய உடலும் மனமும் ஒத்துழைச்சதுன்னா கண்டிப்பாக நம்மளால் செய்ய முடியும். அண்ட் நான் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்ல ஷேர் பண்ணிக்கிற விரும்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சாமி கும்பிடுவாங்க, ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப பற்றாக இருப்பாங்க, நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. எனக்கு வந்து அதில் ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது, அதனால நான் வந்து வழிபடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சில பேர் எதுவுமே பண்ணாமல் கடவுள் வந்து இருக்கார், அவர் என்னை பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு கேரக்டர்ஸும் இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு இதில் வந்து நல்லது யாருக்கு கெட்டது அப்படின்றத விட்டுட்டு அவர்கிட்ட வந்து நம்ம நிற்கிறோம் இல்லைங்களா, அவருடைய அனுமதி இருந்தால் தாங்க அவர்கிட்ட வந்து நிற்க முடியும். அவரை வழிபடுறோம் இல்லைங்களா, ஸோ அவருடைய அனுமதி இருந்தால் தான் நம்மளால் வழிபடவே முடியும். ஸோ அந்த விதத்தில் நம்ம வந்து ஒரு பிளெஸ்டு பிளெஸ்டு சைல்டு இல்லை வந்து ஒரு பிளெஸ்டு பர்சன் அந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு எது நடந்தாலும், அதாவது இதுதான் எனக்கு தேவை, இந்த நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் நிற்காம, நீ எனக்கு வந்து பக்கபலமாக இருந்து வழி நடத்து அப்படின்னு நம்ம சொல்லிட்டாவே, ஒரு வார்த்தை சொல்லிட்டாவே போதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நிற்கிறதும் அவரோட அனுமதியோடு தான், நம்ம வாயை திறந்து கேட்குறதும் அவருடைய அனுமதி தான். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து அவங்களுடைய ஒரு ஒரு பாவ கணக்கு புண்ணிய கணக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம ப பேச வேணாம். நம்ம வந்து ஒரு மன திருப்திக்காகவும் ஒரு மன அமைதிக்காகவும் இல்லை நம்ம வேண்டுதல் நிறைவேறணுன்றதுக்காகவும் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து எனக்கு வந்து ஒரு விஷயம் நடக்கணும், எனக்கு ஒரு நல்ல விஷயம் வந்து சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம போவோம். ஸோ அதை நிறைவேற்றுற டைம் தள்ளி போகலாம், இல்லை வந்து தடங்கல் ஆகலாம். ஸோ அதில் வந்து மனசு உடஞ்சிடுவாங்க சில பேர், நான் இவ்வளோ கும்பிட்டனே என்னை வந்து கவனிக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி. அது நடக்க வேண்டிய தருணத்தை சீக்கிரமாக அதுக்கான வழியை வந்து காட்டுறது தான் கடவுள். ஸோ இதுதாங்க இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்க வந்தேன். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டில் விநாயகருக்கு அழகாக வந்து சில பேர் வீட்டில் விநாயகர் வச்சுருப்பீங்க இல்லைங்களா. ஸோ அவங்க வந்து விநாயகருக்கு அழகாக அபிஷேகம் பண்ணி, நம்ம வேறு எதுவும் எந்த அபிஷேகமும் பண்ணலங்க, பால் அபிஷேகம் தயிர் அபிஷேகம் எதுவும் கிடையாது, பன்னீர் எதுவும் கிடையாது, சந்தனம். யூஸ்வலாக வந்து நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுவோம், பன்னீர் சந்தனம் பால் ஏதாவது ஒரு அபிஷேகம் பண்ணுவோம். பட் இன்றைக்கி பிளெயினாக தண்ணிங்க, நல்லா அலற அலற தண்ணியை வந்து அவர் மேலே ஊற்றும் போது ரொம்ப நல்லது.
அது வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சது சில பேருக்கு, மேபி பல பேருக்கு கூட நடந்திருக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு திருப்புமுனை கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக இந்த மார்கழி மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. விநாயகர் கோயில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கான அந்த ஒரு வழிபடுறதுக்கான ஒரு வழிமுறைகள் இருந்து இருந்தது வழி இருந்ததுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வீட்டில் விநாயகர் பெருமான் அழகாக வந்து சிலையாக வச்சுருந்தீங்கன்னா அவருக்கு அழகாக உங்களால் முடிஞ்சது. எனக்கும் ஆசை தான், ஒரு நூற்றி எட்டு சொம்பு வந்து அவர் மேலே குளிர் வச்சு ஊற்றணும்னு ஆசை. நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யலாம். அவர் வந்து ஏன் செய்யலைன்னு நமக்கு கேட்க போகல. நம்மளுடைய மன திருப்திக்கும் நம்மளுடைய மன அமைதிக்காகவும் தான் இதை செய்கிறோம். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய தேவைகள், உங்களுடைய மனக்கவலைகள் எல்லாமே கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா எது பாசிட்டிவோ, உங்களுக்கு எது நல்லதோ அது கண்டிப்பாக கடவுள் தருவார். உங்களுக்கு அது வந்து கிடைக்கல தரலைன்னா அது உங்களுக்கானது இல்லை, அதை விட ஒரு பெஸ்ட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஆட்டிடியூடோடு வெயிட் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். ஸோ யூஸ்வலாக விநாயகருக்கு வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளான ஸ்லோகம் சொல்கிறது உண்டு. ஓம் விநாயகா போற்றி எப்போவுமே, அதாவது எதுவுமே தெரியலன்னா இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சுக்லாம் பரதம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் சர்வ விக்னோப சாந்தையே என்ற மந்திரத்தை எல்லா விநாயகர் கோயிலையும் சொல்லுவாங்க. ஸோ நம்ம அழகாக முத்தி போட்டு இதை சொல்லலாம். இல்லைன்னா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து நிலம்பிறை போலும் நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஸோ இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகருடைய அபிஷேகம் அண்ட் அவங்களுடைய பூஜையை வந்து நிறைவு பண்ணலாம். விநாயகர் வந்து முதல் முதன் முதல் கடவுள். அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா எந்த விதத்துலையாவது வந்து நம்மக்கிட்ட வந்து கிடைச்சிடும். அது நல்லதாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது நல்லதாக கிடைக்கும். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எது நல்லதோ அதுதான் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி வந்து நம்மளுக்கு வந்துருச்சுனாவே கடவுள் நம்ம பக்கத்தில் துணையாக இருப்பார். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமை அழகாக வந்து சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணியாச்சு. வீட்டில் செம்பருத்தி பூ, பன்னீர் ரோஜாலாம் அழகாக இங்கே பூத்து இருந்தது. ஸோ அழகாக அவருக்கு எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ணிவிட்டு அவருடைய ஸ்துதியை சொல்லி நல்லபடியாக பூஜையை முடிச்சாச்சுங்க. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் கண்டிப்பாக நம்ம வீட்டில் எல்லாருக்குமே வேணும். எல்லாருமே நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு முதல் ஒரு இதுவாக வச்சு நம்ம வந்து இந்த பூஜையை நல்லபடியாக முடிச்சு முடிச்சாச்சு. நீங்களும் பண்ணுங்கள். நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி பண்ண முடியாதவங்க நாளைக்கு பண்ணலாம். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் நம்ம பண்ணுவோம். இன்றைக்கி வியாழக்கிழமை வியாழக்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள். ஸோ ரொம்ப சாய்ராம் நம்ம வந்து கும்பிட்டுட்ருக்கோம், எல்லாருக்கும் தெரியும். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், சாய்பாபாவுக்கு வந்து நம்ம பூஜை தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம், நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி இன்னொரு சந்தோஷமான விஷயம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகவேந்திரருக்கு வந்து நம்ம வந்து கொஞ்ச நாளாக விரதம் இருந்துட்டு வந்துட்ருக்கோம். நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு தெரியும், வீடியோ பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், நிறைய பேர் நிறைய வீடியோஸில் நானே சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ராகவேந்திரர் பூஜை எனக்கு வந்து நிறைவடைய போகுது. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான, அதாவது அப்கமிங் வீடியோவில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ராகவேந்திரர் பூஜை வந்து எப்படி இருக்கணும், எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி குரு ராகவேந்திரன்றது ஒரு குரு, சாய்ராம்ன்றது ஒரு குரு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ண முடியாது, இவங்க தான் வேணும் அவங்க தான் வேணும்னு. அவங்க தான் நம்மளை செலக்ட் பண்ணுவாங்க. இவ நீ தான் என்னுடைய சிஷ்யர், நீ தான் என்னுடைய பக்தன்றது நம்ம நினச்சிப்போம். நம்ம நான் வந்து நான் சாய்பாபா வந்து பத்து வருஷமாக கும்பிட்டுட்ருக்கேன், நான் இருபது வருஷமாக கும்பிட்டுட்ருக்கேன், நான் ஒரு வருஷமாக கும்பிட்டுருக்கோம் நம்ம சொல்லுறோம் வாயில திறந்து. பட் ஆனால் பார்த்திங்கன்னா அவங்க அந்த குருமார்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா குருமார் வந்து நம்மளை தேர்ந்தெடுப்பாங்க, நான் அவங்கள அவங்க வசம் வந்து இழுப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ராகவேந்திரரை கொஞ்ச நாளாக வந்து நான் விரதம் இருந்து கும்பிட்டுட்ருக்கேன். இன்னும் முடிய போகுது ஆக்சுவலி என்னுடைய விரத நான் இது அவருடைய மகிமை வந்து கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எப்படி விரதம் இருக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றது, நான் என்னென்ன பண்ணேன், எப்படி அது நல்லபடியாக நிறைவேறுச்சு அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்படி நான் அவரை வந்து கும்பிட்டேன், அவர் எப்படி என்னை வந்து கும்பிட வச்சார், எப்படி இந்த விரத முறையில் நான் என்னென்ன அப்டக்கிள் நான் வந்து ஃபேஸ் பண்ணேன், அதை பற்றி நான் டீட்டெயில் வீடியோ கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணணும்னு ரொம்ப நானே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன், ஆவலாக இருக்கேன். ஸோ கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக முடிச்சாச்சுங்க. விநாயகருக்கு நான் வந்து மார்கழி மாதத்தில் ஒரு நாளாவது நல்லபடியாக தண்ணி அவர் அலற ஊற்றி அவர் அபிஷேகம் பண்ணணும்னு நினச்சேங்க. அந்த ஒரு குடுப்பனையை விநாயகர் பெருமான் நல்லபடியாக எனக்கு அமைச்சு கொடுத்தாரு. அழகாக வந்து விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. ரொம்ப நிறைவாக வந்து மலர்களால் அவர் அலங் அலங்கரித்து அவருக்கு தேவையான ஒரு முக்கனி நைவேத்தியமாக வச்சு அழகாக பூஜையை நிறைவு பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இந்த ஒரு ஒரு விஷயம் மட்டும், ரெண்டு விஷயம் ஆக்சுவலி நம்ம வந்து இங்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் கண்டிப்பாக விநாயகரை மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்சவங்க எவ்வளோ தண்ணி உங்களால் விநாயகருக்கு ஊற்ற முடியுமோ ஊற்றுங்க. உங்களால் முடிஞ்சது. ரொம்ப உடலை வருத்தி நீங்கள் செஞ்சுக்க வேண்டாம். உங்கள் உடல் வலிமை, மன வலிமை ரொம்ப முக்கியம். உங்களால் முடிஞ்சது உங்கள் மன திருப்திக்காக விநாயகரை கண்டிப்பாக வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.
அண்ட் செகண்ட் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா குரு குருன்றவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் குருவை செலக்ட் பண்ணுறோன்னு. குரு வந்து நம்மளை செலக்ட் பண்ணலைங்க, அவர் தான் நம்மளை செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த கொடுப்பனையை கடவுள் வந்து உங்களுக்கு கொடுத்தாருன்னா கண்டிப்பாக வழிபடுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க இந்த குரு மார்கள் எல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான. ஏன்னா அவங்க பல சோதனைகளை கடந்து தான் அந்த குருவாக இருக்கிற கெப்பாசிட்டி வந்து அடைஞ்சிருக்காங்க இல்லைங்களா. ஸோ நம்மளையும் வந்து சில சோதனைகள் கொடுப்பாங்க, அதெல்லாம் தாங்கிக்கிட்டு நம்ம வந்து உறுதுணையாக இருப் இருக்க வைப்பாங்க. ஏன்னா அவங்க தான் நம்மளை வந்து இழுத்துருக்காங்க அவங்களுடைய வழிபாடு முறைகளை வந்து பின்பற்றுறதுக்கும் அவங்களுக்கு ஒரு டெஸ்டிமோனியலாக இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக நம்மளை வந்து ஒரு சாட்சியாக வந்து இந்த உலகத்தில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு நல்ல விஷயத்துங்களை ஷேர் பண்ணுறதுக்கும் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு இது, அதாவது என்ன சொல்கிறது ஒரு நல்ல ஒரு தாட்டு, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குருமார்களாக குருமார், அதாவது சாய்ராமாக இருக்கலாம், ராகவேந்திரர் இருக்கலாம், நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களால இங்கே வந்து வழிபட வச்சு இந்த உலகத்துக்கு உங்களால் நாலு பேருக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்ற பட்சத்தில் உங்களை வந்து வைப்பாங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் அமக்கலமாக உட்காந்துருக்காரு. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். விளக்கேற்றும் போது அதே மாதிரி நார்மலாக விளக்கேற்றாமல் உங்களுடைய குலதெய்வ என்ன அம் அம்மனாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ஆண் தெய்வமாக இருக்கலாம். ஸோ அவங்க பேர் வந்து சொல்லிவிட்டு, காமாட்சி அம்மன் பேரை சொல்லிவிட்டு விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷங்க. அதே மாதிரி ரொம்ப வாசனையான திரவியம், அதாவது நம்ம ஏலக்காய், பச்சைக்கற்பூரம் அதெல்லாம் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ முடியாதவங்க, அதாவது முடிஞ்சவங்க வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம வீட்டில் வந்திருக்கார் குட்டி ஐயப்பன். அவருடைய குட்டி ஸ்லோகம் சொல்கிறேன். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல பாவங்களையும் மன்னித்து அருளும் பதினெட்டாம் படி மேல் வாழும் வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரன் பாண்டி அடக்கியாளும் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா. ரொம்ப சந்தோஷங்க, ஐயப்பனும் வீட்டுக்கு வந்துட்டார். ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.